ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோனா என்னுடைய Friday full day routine vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் பட்டனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை நான் பிரம்ம முகூர்த்த பூஜையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய பதினோராவது நாள் பூஜையை நல்லபடியாக முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. காலையில் நாலரைலேருந்து அஞ்சரைக்குள்ளே பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிக்கணும். நான் அஞ்சே காலிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளாரவே முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு வந்து டீ போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். டீ போட்டு முதல்ல பேக்கெட் பால் எடுத்தேன். பேக்கெட்டில் சொம்பில் வாங்கின மாட்டு பாலே இருந்தது. அதனால் அதில் டீ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் டீயை போட்டு குடித்தேன். காலையில் எழுந்ததும் டீ போட்டு குடித்ததும் எனக்கு மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குமே, அதனால தான் டீ போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு டீ போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கார்த்திகை மாதத்தில் சீக்கிரமாக எழுந்து, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஆறு மணிக்குள்ளே எழுந்து குளித்தோம்னா நம்ம புனித நதிகளெல்லாம் நீராடுற பலனை கிடைக்கும் அப்படின்னு நிறைய சாமிகளெல்லாம் சொல்கிறாங்க. அதனாலேயே நான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை கார்த்திகை மாதத்தில் தொடங்கினேன். நல்லபடியாக பூஜையை பதினோரு நாள் பண்ணி முடிச்சிருக்கேன். இதுக்கப்புறமும் இருக்கிற மித்த பதினோரு நாளும் நல்லபடியாக பண்ணி முடிச்சிடணும். டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அப்படியே உக்காஞ்சிக்கிட்டு நம்ம ஏற்றின விளக்கெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. சூப்பராக நானும் டீ போட்டாச்சு, அத்தைக்கும் கொடுத்துட்டேன். ரெண்டு பேரும் கொடுத்துட்டு நல்லபடியாக டீயை குடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியே வேலையை பார்க்கணும். அதாவது தண்ணி எடுக்கிறது, பாத்திரம் கழுவுறது. மோஸ்ட்லி பாத்திரம்லாம் நைட்லேயே கழுவி வச்சிடுவேன். ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தால் கழுவுவேன். இன்றைக்கி வெளியிலே சாப்பாடு செஞ்சிடலாம் அடுப்புலேயே சொல்லிவிட்டு அடுப்பில் தான் சாப்பாடு செஞ்சிருந்தேன். சாப்பாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்காரர் வந்து வேர்க்கடலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கடலக்காயை போட்டு வச்சுருக்கேன். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த குட்டி பொண்ணு இந்த கடலக்காவை பார்த்துட்டு பப்பு பப்பு பப்புன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. சரி அவளுக்காகவே சீக்கிரமாக செஞ்சிடலான்னு சொல்லிவிட்டு போட்டு வச்சுட்டேன். அவங்க பாட்டி எடுத்துன்னு போய் வேலையில் விட்டுட்டு வரத்துக்குள்ளே கடலக்காய் நல்லா வெந்துட்டு இருந்தது.
முதல்ல ஒரு கலக்காயை எடுத்து பார்த்து வெந்துக்குதான்னு நல்லா வெந்துட்டு இருந்தது. சரின்னு அது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கொடுத்தா அவள் சாப்பிட்டுட்டு வா. அவளுக்கு கலக்கான்னா ரொம்ப பிடிக்கும். அப்பா போல் புள்ள அப்படின்றது இவ தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அப்பா எவ்வளோ கலக்காய் சாப்பிட்றாங்களோ அவ்வளோ கலக்காய் இவளும் சாப்பிடுவா. அந்த நெருப்பு பக்கத்துலேயே ஊ ஊன்னு சொல்லிகிட்ருக்கா. அவளுக்காக சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை வடித்து எடுத்து கொடுத்துட்டேன். இந்த இதெல்லாம் பார்க்குறப்ப என்னுடைய சின்ன வயசு ஞாபகங்களெல்லாம் வருது. எங்கள் அம்மாலாம் மூணு பசங்களை தனியாக எந்த ஒரு சப்போர்ட்டும் மாமனார் மாமியார் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தனியாக வளர்த்தாங்க. எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்கன்னு இப்போ தெரியுது. இந்த குட்டி பொண்ணை வச்சுன்னு இந்த சேட்டை பொண்ணை வச்சுன்னு ஒரு வேலை செய்ய முடிய மாட்டேங்குது. அவள் தூங்குறப்ப இல்லை அவள் எங்கேனா வெளியே வீட்டில் இருக்கிறவங்க யாருனா கொஞ்சம் வெளியே தூக்கின்னு போகிறப்ப மட்டும்தான் என்னால் வேலையே செய்ய முடியுது. அவளை வச்சுன்னு மற்ற வேலை செஞ்சால் நம்மளுக்கு ரெண்டாயிரத்து வேலை டபுள் மடங்கு ஆயிடுது. நல்லா வெ வெந்து வந்துருந்தது. வேர்க்கடலை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank.